ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega Ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மிகவும் சக்தி வாய்ந்த கார்த்திகை மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை. இந்த கார்த்திகை மாத வழிபாடு பற்றியும் இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நாளைக்கு நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த ஒரே ஒரு தீபத்தின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையே மாறுங்க. kadanthollai இருக்காது, செல்வ வளமும் பெருகும். அந்த தீப வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். கார்த்திகை மாதம்னாலே இறை வழிபாட்டிற்கு அற்புதமான ஒரு மாதம். தமிழ் மாதங்களில் கார்த்திகை மாதத்திற்கென்று தனி விசேஷங்கள் இருக்குது. அந்த வகையில் தான் நாளை கார்த்திகை மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை அருளும் பொருளும் தரும் முக்கியமான தீப வழிபாட்டு முறை. இதை பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். கார்த்திகை செவ்வாய்க்கிழமையில் முருகர் வழிபாடு பண்ணுவோம். மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடுங்க முருகர் வழிபாடு. அதுலேயும் அது முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை மாதத்தில் செய்யும் பொழுது மிகவும் விசேஷமான பலன்கள் நமக்கு பெற்றுத்தரும். ஐப்பசி மாத கார்த்திகைக்கும் அதீத சக்தி இருக்குது அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். ஐப்பசி மாதமும் கார்த்திகை மாதமும் மிகவும் விசேஷமான ஒரு சக்திகள் நிறைந்த மாதம் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். கார்த்திகை மாதம் முழுவதுமே நீங்கள் பூஜை செய்து வழிபாடு செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா பலன்கள் அதிகமாக இருக்கும். இந்த கார்த்திகை மாதத்துல தான் பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவபெருமானுடைய அடிமுடியை காண முடியல அப்படின்ற ஒரு புராணம் நடந்த ஒரு கதையும் சொல்லுதுங்க. இந்த கார்த்திகை மாதத்துல தான் சக்தி இல்லை சிவம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால தான் உமையாளுக்கு தன்னுடைய உடலின் இடது பாகத்தை தந்தார் சிவபெருமான். அப்படி தந்து அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம் காட்டியதும் இந்த கார்த்திகை மாதம்தான். கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டு வாசலிலும் பூஜை அறையிலையும் நீங்கள் மாலை நேரத்திலையும் சரி காலை நேரத்திலையும் சரி விளக்கு ஏற்றி வழிபாடு செய்து அம்பாளையும் சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்தால் சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும். கார்த்திகை மாதம் முக்கியமாக முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதங்களில் ஒன்றுங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் முக்கியமாக பார்த்திங்கன்னா கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் முருகப்பெருமான். முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு சஷ்டி திதி, கார்த்திகை நட்சத்திரம் இது எல்லாமே உகந்த ஒரு நாட்கள். அப்போது இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நம்ம முருகப்பெருமான் வழிபாடு செய்தால் பலன் நிச்சயம். அதுலேயும் முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில செய்தால் இன்னும் பலன்கள் அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முக்கியமாக நாளைக்கு இந்த கார்த்திகை முதல் செவ்வாய்க்கிழமை அன்று இதை செய்யுங்க.
செவ்வாய்க்கிழமைகள்லையும் மாலை நேரத்தில் வீட்டு வாசலில் 2 vilakku ஏற்றுங்க. 2 பக்கமும் நிலைவாசலுக்கு 2 பக்கமும் வலது பக்கமும் இடது பக்கமும் அகல் vilakku ஏற்றுங்க. விளக்கை சுற்றி பூக்களால் வைத்து வழிபாடு பண்ணுங்க. பூஜை அறையிலையும் விளக்கேற்றுங்க. நாளை செவ்வாய்க்கிழமை அபிராமி அந்தாதி கனகதாரா ஸ்தோத்திரம் வீட்டில் பாராயணம் பண்ணுங்க. உங்களால் சொல்ல முடியலன்னா அதை ஒலிக்கச் செய்து கேளுங்க. அதே போல் முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி பூக்களை வைத்து வழிபாடு பண்ணுங்க. கந்த சஷ்டி கவசம் நாளைக்கு பாராயணம் பண்ணுங்க. மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. இப்படி நீங்கள் மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுவீங்கல்ல, அப்பொழுது முக்கியமாக பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் செய்து வைங்க. சர்க்கரை பொங்கல், பாயாசம், ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் வைங்க. அப்படி நமக்கு நெய்வேத்தியம் செய்து வைக்க நேரம் இல்லைன்னு சொல்கிறவங்க பால் காய்ச்சி, பசும்பால் காய்ச்சி முருகப்பெருமானிடம் வச்சிருங்க. நாளைக்கு இதன் மூலமாக உங்களுக்கு அருளும் பொருளும் வாரி வழங்குவார். ஏற்றக்கூடிய தீபம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாகவே இந்த செவ்வாய்க்கிழமையில் இந்த செவ்வாய் கிரகத்துக்கு உரிய தானியம் அப்படின்னா அது துவரம்பருப்பு தான். அங்காரகனுக்கு தலைவராக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான் இந்த செவ்வாய் கிரகத்திற்கு. அப்போது நம்ம அந்த செவ்வாய் பகவானுடைய அருளையும் பெறணும், முருகப்பெருமானுடைய அருளையும் பெறணும் அப்படின்னா நாளைக்கு இந்த துவரம்பருப்பு தீபம் ஏற்றுங்க. ஒரு தட்டில் துவரம்பருப்பு சிறிதளவு பரப்பிட்டு அதன் மேலே அகல் வைத்து தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்காக ஏற்றப்படக்கூடிய ஒரு தீபம். இப்படி தீபம் ஏற்றி யாரெல்லாம் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு முருகப்பெருமான் வாழ்க்கையில் கஷ்டமே கொடுக்க மாட்டாருங்க. முக்கியமாக செவ்வாய் ஹோரையில் நாளைக்கு தவறாமல் இந்த தீபத்தை ஏற்றுங்க. இரவு 7 மணியிலிருந்தே தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிருங்க. இது நல்ல பலன்கள் கிடைக்கும். எப்பொழுதுமே செவ்வாய்க்கிழமைகளை ஷட்கோணத்தில் நம்ம ஓம் சரவணபவ பிரணவ மந்திரத்தை எழுதி இந்த பிரணவ மந்திரத்திற்கு நடுவே தீபம் ஏற்றுவோம். 6 தீபம் ஏற்றுவோம். ஒரு ஒரு எழுத்திற்கும் ஒவ்வொரு தீபமாக வெற்றிலையிலேயோ இல்லை வெறும் விளக்காகவோ வைத்து நீங்கள் தீபம் ஏற்றலாம். அது உங்களுடைய விருப்பம். நாளைக்கு கூடுதலாக இந்த துவரம்பருப்பு ஏற்றுங்க. துவரம்பருப்பு தீபத்தை தவறாமல் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா சிவப்பு நிற திரி போட்டு ஏற்றுங்க. நல்ல பலன்கள் கிடைக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்றலாம். இல்லைன்னா பசுநெய் ஊற்றி சிவப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்றலாம். சிவப்பு நிற திரி கிடைக்கலாமா? நாங்கள் என்னம்மா பண்ணுறதுன்னா பஞ்சு திரி இருக்குது பாருங்கள், அதை குங்குமத்தில் நல்லா துவச்சி நல்லா நனைச்சிக்கோங்க. காய வச்சு எடுத்துக்கோங்க. அதை எடுத்து தீபம் ஏற்றுங்க. இன்னும் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் பெற்றுத்தரும். அம்பிகையினுடைய அருளும் கிடைக்கும், முருகப்பெருமானுடைய அருளும் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமைனாலே நமக்கு சிவப்பு நிறம் தாங்க. ஏன்னா செவ்வாய் கிரகத்துக்கு உரிய நிறம் சிவப்பு. ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நிறம் இருக்குது. எப்படி திங்கட்கிழமை சந்திரனுக்கு உரிய வெள்ளை நிறமோ, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரகத்துக்கு உரிய சிவப்பு நிறமோ, புதன்கிழமை பச்சை நிறம், வியாழக்கிழமை மஞ்சள் நிறம், இப்படி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்குரிய நிறங்களில் நம்ம வழிபாடு பண்ணுவோம். நாளைக்கு இந்த தீபம் ஏற்றி பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். மறுநாள் இந்த துவரம்பருப்பு எடுத்து காக்கை குருவிகளுக்கு ஊற வைத்து உணவாக வச்சுருங்க.
உங்களுக்கு முன்ஜென்ம கர்ம வினைகள் எதுவாக இருந்தாலும் தீரும், kadanthollai நீங்கும், செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் நாளைக்கு கார்த்திகை முதல் செவ்வாய்க்கிழமை என்று செய்யுங்க. அற்புதமான பலன்கள் காத்து கொண்டிருக்கு. ஓம் சரவண பவ. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.